Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். யாருக்கும் கேட்டீங்கன்னா, அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி ரத்னா கனகவேல் அவர்களுக்கு மகனுக்கு சீட்டு வேண்டும். அதுவும் என்ன சீட்டு? மெடிசன் சீட்டு வேணும். சகோதரியின் நம்பிக்கை அங்கே ஜெயித்தது, மகனின் நம்பிக்கை ஜெயித்தது. பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த அற்புதம் எதற்காக பாபா சொல்ல வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இன்று நிறைய சகோதரிகள் சீட்டுக்காக காத்திருக்கீங்க. அது அத்துணை பேருக்கும் கிடைக்கும் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த அற்புதம் சொல்ல இருக்கிறார். அடுத்த அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு கணவருக்கு வேலை வேண்டும். இந்த அற்புதமும் நமக்கு இப்போ தேவையான அற்புதம். நிறைய பேர் வேலைக்காக காத்திருக்கீங்க. உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக பாபா இந்த அற்புதத்தை சொல்கிறார். பிரமாதமான அற்புதம். சகோதரி என்னென்ன யுக்திகளை கையாண்டார்கள்னா பிரமாதப்படுத்தியிருக்காங்க சகோதரி. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஸ்ரேயா அவர்களுக்கு அலுவலகத்தில் பிரச்சனை. சகோதரி என்ன செய்தார்கள், பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, இது நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு. அம்மா இந்தியாவில் இருக்காங்க, மிகவும் முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். மருத்துவர்கள் ஹோப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சகோதரி இரு மகான்களின் பாதங்களை பற்றினார்கள். அந்த இரு மகான்கள் யார், என்ன அற்புதம் நிகழ்த்தினார்கள் அந்த இருவரும் சேர்ந்து, இதெல்லாம் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இதெல்லாம் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்காகத்தான் அந்த மகான்கள் இந்த அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காக உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது அந்த கொண்டாட்டத்துக்கு. அது என்ன கொண்டாட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராம நவமி இல்லையா? Seventeen four two thousand twenty four அன்றைக்கி ஸ்ரீராம நவமி. அன்று என்னென்ன செய்ய வேண்டும் ஒரு தனி நிகழ்ச்சியை போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிகழ்வு அன்றைக்கி செய்யலாம்னு போட்டோம். நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம், ராமநாமம் சொல்லலாம், பாபாவின் நாமங்கள் சொல்லலாம், அஷ்டோத்திரம் படிக்கலாம். வரிசையாக சொன்னோம். என்னென்ன அன்னதானம் செய்ய வேண்டும், நீர்மோர் பானகம் இதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னோம். இது எல்லாத்தையுமே செய்யுங்க. முடியாதவர்கள் ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்கள். இல்லை நம்ம சாண்டிங் கொடுத்துருக்கோம், ராமசாய் ராம்னு ஒரு சாண்டிங் கொடுத்துருக்கோம். அந்த சாண்டிங்கை ஒரு வாட்டி கேளுங்க.
ஒரு மணி நேரம் நான் ஸ்டாப் ஓடுற மாதிரி ஒரு அற்புதமான சாண்டிங். அந்த சாண்டிங்கை கேளுங்கள். பாபாவின் அருளுக்கும் ராமரின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி ரத்னா கனகவேல் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரியின் நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு அது. மகனோட மெடிசன் சீட்டு எப்படி வாங்கி கொடுத்தார் பாபா, எப்படி கிடைத்தது, அதுதான் நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சகோதரியை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். பாபாவை கேட்காம எதுவுமே செய்கிறதில்ல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ரைட்டப் பாருங்கள். என் வாழ்வில் நடப்பதெல்லாம் பாபாவின் விருப்பமே, உண்மை, சத்தியம். இதை சகோதரி பூஜை ரூமில் எழுதி ஒட்டியிருக்காங்க. அதுதான் உண்மை. அவர் விரும்பாமல் எதுவும் நடப்பதில்லை நம் வாழ்வில், இல்லைங்களா? அதைத்தான் சகோதரி எழுதி ஒட்டியிருக்காங்க. அந்த பாபாவின் விருப்பம் சகோதரிக்கு என்ன பரிசை கொடுத்தது, அதுதான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார். சின்ன வயதிலிருந்தே அவருக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. இந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, நிறைய குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே ஒரு ஆம்பிஷன் இருக்கும். நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் பைலட் ஆகணும், நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்த மாதிரி நிறைய அவர்களுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். ஆனால் வயது ஏற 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 கொஞ்சம் கொஞ்சமாக மாறி டைவர்ஷன் ஆகிடும். சகோதரிகளுக்கு இது ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கும். நான் பெரிய பாடகி ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனால் சமய சந்தர்ப்பம் அவர்களால் முடியாது. கடைசியில் பாத்ரூமில் மட்டும் சத்தம் போட்டு பாடிப்பாங்க, இல்லைங்களா? நடந்திருக்கா? இல்லை கிச்சனில் பாடிப்பாங்க. எங்கள் அம்மா பிரமாதமாக பாடுவாங்கன்னு குழந்தைங்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே சகோதரியால் வெளியில் அவங்களால பிரகாசமாக இருக்க முடியாது. ஆனால் இந்த குழந்தை செய்த ஒரு விஷயம், சின்ன வயதிலிருந்தே டாக்டர் ஆகணும்னு நினச்சான். அதை வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டான். அப்படி வயது ஏற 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 அவனுக்கு ஆம்பிஷன் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காச்சு. நான் நியூராலஜி தான் படிக்கணும். பாருங்கள் எப்படி அப்படி வளருது அப்படியே அது. அதன் பிறகு ஸ்கூல் லைஃப் முடிஞ்சது. அங்கே இந்த ப்ரீ மெடிசன்னு ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணோமா, ஃபோர் இயர்ஸ் கோர்ஸாக. அது அதையும் முடிச்சிட்டார் தம்பி. அதன் பிறகு நம்ம ஊரில் நீட் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கேயும் ஒரு எக்ஸாம் இருக்கான். ரொம்ப டஃப் எக்ஸாமாக, எட்டு மணி நேரம் எழுதணுமா எக்ஸாம். அதையும் சகோதரின் மகன் பாஸ் செய்து விட்டார். இப்போ சகோதரி நேர பாபாட்ட போயிட்டாங்க. பாபா, என் மகன் வந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சிட்டான் மெடிசன் போகிறதுக்கு, உங்களுடைய ஆசீர்வாதத்தோட. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பண்ணி கொடுங்க. அவன் டாக்டர் ஆகணும்னா டாக்டர் ஆகி கொடுங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது மனசில் வச்சுருக்கீங்கன்னா அதை பண்ணி கொடுங்க. பாருங்கள், இதுதான் கரெக்ட். பாபாவிடம் போய் சகோதரி வேண்டிக் கொண்டது ஒரு அற்புதமான விஷயம். உங்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் பாபா. தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே.
ஒரு இருபது காலேஜ் அப்ளை பண்ணுறார் தம்பி. ஃபஸ்ட் இயர் எந்த ரெஸ்பாண்டும் இல்லை எங்கேருந்தும். சகோதரி அப்படியே மனம் வருந்துறாங்க. ஆனால் அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவன் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கான், எனக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கும். அந்த நம்பிக்கை இருந்ததுனால கிடைச்சிரும். சகோதரியின் பக்தியோடு சேரும்போது நிச்சயமாக அது பரிமளிக்கும். ஃபஸ்ட் இயர் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. தம்பியோடு படித்த பசங்கள்லாம் வேலைக்கு போயிட்டாங்க நிறைய பேர். ஆனால் தம்பி ஸ்ட்ராங்காக இருக்காரா, மெடிசன் தான் படிப்பேன், நியூராலஜி தான் படிப்பேன். இரண்டாவது வருடம் முப்பது காலேஜ் அப்ளை பண்ணுறார். மீண்டும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அங்கேருந்து. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் காத்திருக்காங்க. டிசம்பரில் சகோதரி ஒரு முடிவு பண்ணுறாங்க. நம்ம கோபுரம் டிவியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம், ஜனவரியில் நம்ம ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஜனவரி பதினெட்டு thanks giving டே அன்றைக்கி பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்றோம். சகோதரி நேராக பாபாட்ட போயிட்டாங்க. பாபா, இன்றைக்கி thanks giving டே, நான் என்னெல்லாம் ஆரம்பிக்க போகிறேன் தெரியுமா? என் பையனுக்காக ஒன்பது வார வழிபாடு ஆரம்பிக்க போகிறேன். நாற்பத்தெட்டு நாட்கள் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் ஆரம்பிக்க போகிறேன். ஐந்து விளக்கு பூஜை செய்ய போகிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய போகிறேன், சத்சரிதம் படிக்க போகிறேன். இது இத்தனையும் செய்ய போகிறேன். நீங்கள் என் மகனுக்கு என்ன உண்டோ அதை செஞ்சு கொடுங்க. நீங்கள் சகோதரி கரெக்டாக பதினெட்டாம் தேதி இந்த அத்துணை பூஜைகளையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அன்று அற்புதம் நிகழ்ந்தது. மூன்று காலேஜ்லேருந்து இன்டர்வியூ வந்துருச்சு. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks பண்ணாங்க. பாபா ரொம்ப நன்றி பாபா, thank you very much Baba. அந்த மூன்று காலேஜ்லேருந்து வந்தது. தம்பி இன்டர்வியூ அட்மெண்ட் வந்தார். எந்த பதிலுமே இல்லை. அப்படியே காத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ சகோதரிக்கு கோபுரம் டிவிலேருந்து இன்னொரு மெசேஜ், சத்சரிதமில் ஆன்சர் இருக்கும். உடனே சத்சரிதம் எடுத்தாங்க. பாபா முன்னாடி உட்காந்தாங்க. பாபா, நான் இப்போ நான் பிரிக்கிறேன், நீங்கள் என்ன ஆன்சர் கொடுக்குறீங்களோ அதை நான் பையன்கிட்ட சொல்கிறேன். சகோதரி பிரித்தால் அந்த டெண்டுல்கர் குடும்பம் அது கரெக்டாக அந்த பேஜ் வருது. அதுலேயும் மருத்துவம் சார்ந்த படிப்பு தான் தம்பி படிச்சுக்கிட்டு இருப்பார். கரெக்டாக நம்மளாம் படிச்சிருக்கோமா? பாபா சொல்லுவார், ஜோதிடர்களை நம்பாதே, என்னை நம்பு, உனக்கு நிச்சயம் நடக்கும், நீ பாஸ் ஆவ அப்படின்னு சொல்லுவார். சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. மூடி வச்சாங்க. பாபா நீங்கள் ஆன்சர் கொடுத்துட்டீங்க, ஓகே பாபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். நம்பிக்கையோடு எல்லா பூஜையும் போயிட்டுருக்கு. ஒன்பது வார வழிபாடு போயிட்டுருக்கு, நாற்பத்தெட்டு நாட்கள் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் போயிட்டுருக்கு, சச்சரிதம் போயிட்டுருக்கு, ஐந்து விளக்கு பூஜை போயிட்டுருக்கு, எல்லாம் போயிட்டுருக்கு. சகோதரி பாபாவிடம் மிகப்பெரிய கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். என் மகனுக்கு அந்த சீட்டை வாங்கி கொடுங்க, இல்லை நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்ட்டாங்க. இரண்டாவது முறையும் சச்சரிதம் பார்க்கலாமா? ஒரு சின்ன ஆசை தானே எல்லாருக்கும் இருக்கும். சரி பாபா, நான் இன்றைக்கி நான் பார்க்குறேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன். பிரித்தார்கள். அதே பேஜ், அதே இருபத்தொம்போதாம் அத்தியாயம், டெண்டுல்கர் குடும்பம். சகோதரி மூடி வச்சுட்டாங்க. பாபா இனிமேல் நான் கேட்க மாட்டேன் பாபா, நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க பாபான்ட்டாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் பாராயணம் முடிந்தது.
ஒன்பதாவது வார வழிபாடும் முடிந்தது. சகோதரி நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். அன்று மாலை பையன் ஓடி வந்து சொன்ன, அம்மா எனக்கு சீட் கிடச்சிருச்சு, சிகாகோ காலேஜ் ஆஃப் மெடிசன்லேருந்து எனக்கு சீட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுதான் பாபா. அவர் அருளாசிகளை வழங்கும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக அருளாசிகள் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருந்தோம்னா நிச்சயமாக கிடைக்கும், சத்தியமாக கிடைக்கும். சகோதரி என்ன எழுதி வச்சாங்க? பாபா உங்கள் விருப்பப்படி தான் நான் இருக்கேன்னு சொன்னாங்க இல்லையா? அதற்கு தான் பதில் கொடுத்துருக்கிறார் பாபா. பாபாவின் விருப்பம் என்ன? தம்பி மெடிசன் படிக்கணும். பிரமாதமாக சேர்த்து விட்டார். தம்பி இப்போ சூப்பராக படிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த அற்புதத்தை எதற்காக பாபா சொல்ல வைத்தார்? நிறைய பேர் பதிலுக்காக காத்திருக்கிறோம் பாபாட்ட. நல்ல பதில் வருவதில் தாமதம். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க. நல்ல பதில் வருவதில் தாமதம், அவ்வளோதான். அது நம்முடைய கர்மா வேலை. பாபா நிச்சயமாக முடித்து கொடுப்பார். நம்முடைய தேவை அதுவாக இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும் நமக்கு. பாபாவின் அருளாசிகள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த அற்புதம் அதுதான். அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு கணவருடைய வேலைக்காக எனக்கு ஃபோன் பண்ணாங்க. பிப்ரவரி மாதம் ஃபோன் பண்ணாங்க. அண்ணா, கணவர் ஒன்றரை மாதமாக வேலை தேடி கொண்டிருக்கிறார், நீங்கள் எனக்கு ஏதாவது ஸ்லோகம் கொடுக்க முடியுமா? என்னம்மா நம்ம சேனலில் இருக்கேம்மா. ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். எல்லாரும் சொல்கிறீங்க, ஒரு விஷயம் சொல்லிவிட்டு நான் க அற்புதம் கண்டிப்பாக பண்ணுறேன். ஆனால் ஸ்லோகம் சொல்லும்போது ஸ்க்ரீனில் போடுங்கண்ணா. நான் மேக்ஸிமம் போட்டுருவேன், சில நேரம் மறந்துடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி போடுறேன். ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகத்தை பதினெட்டு முறை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி சகோதரிட்ட சொன்னேன். உங்கள் கணவர் எழுதுவாரான்னு கேட்டேன். அண்ணா அது கஷ்டம்னா நான் எழுதுறேன்னா. நீங்கள் எழுதுனாலே போதும். மனைவியோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ எழுதுனாலே போதும், பாபா அருளாசிகளை வழங்குவார். சகோதரி அதோடு நிப்பாட்டல, ஸ்தவனமஞ்சரி, ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, சச்சரிதம், சப்தாகம் எல்லாம் செஞ்சு ஆரம்பிச்சிட்டாங்க. பாபாவின் அருளாசிகளுக்காக காத்திருக்காங்க. அந்த அற்புதம் நிகழ்ந்தது. இப்போ சகோதரி ரீசெண்டாக ஃபோன் பண்ணாங்க முப்பதாம் தேதி. அண்ணா ஒரு பிரமாதமான அற்புதம் உங்கள்கிட்ட சொல்லணும், கணவருக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுதான் பாபா. நம்ம நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பதில் கொடுப்பார். நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் பாபா. நம்முடைய தேவை வேலை இல்லையா? அது நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஒரு சில சகோதரிகள் என்கிட்ட பேசும்போது, அண்ணா நான் இனிமேல் பாபா கும்பிட வேணான்னு நினைக்கிறேன், எனக்கு அவர் ஒன்றுமே செய்யலை. ஆ அந்த வார்த்தை சொல்லாதீங்க, அதை நம்ம முடிவு பண்ணவே முடியாது. நீங்கள் கும்பிட வேணாம்லாம் நினைக்க முடியாது. அவர் தான் உங்களை கேட்ச் பண்ணியிருக்கார், அவர் உங்களை ஆட்கொண்டிருக்கிறார், அவர் உங்களை விட்டு போகவே மாட்டார். உங்களுக்கு நன்மைகள் செய்து கொண்டே இருப்பார். நம்பிக்கையோடு பிரார்த்தனை மட்டும் செய்யுங்கள். நம்ம வேலை கோரிக்கை வைக்கிறது மட்டும்தான்.
கோரிக்கை வைப்பது மட்டும்தான் நம் வேலை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவது அவருடைய லீலை, இல்லைங்களா? டைட்டில் கிடச்சிருச்சு எனக்கு. நான் எடிட் பண்ணிவிட்டு டைட்டில் ரொம்ப யோசிப்பேன். இன்றைக்கி பாருங்கள், ஃப்ளோலே வந்துருச்சு டைட்டில், அற்புதமாக வந்துருச்சு. இதுதான் டைட்டில். கோரிக்கை வைப்பது மட்டும்தான் நம் வேலை, அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பது பாபாவின் லீலை, இல்லைங்களா? அப்படி ஒரு லீலை நடந்தது. யாருக்கு? சகோதரி ஸ்ரேயாவுக்கு. அமெரிக்காவில் இருக்காங்க. சகோதரிக்கு ஆஃபீஸில் ஒரு சின்ன டென்ஷன், என்ன பண்ணுறதுனே தெரில. பாஸ் ஹெல்ப் பண்ணணும் இந்த விஷயத்தில். சரி அவர்கிட்ட கேட்போமான்னு கேட்டால் அவர் அழகாக வந்தார், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னாரு. இதெல்லாம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டால், சகோதரி ஐந்து விளக்கு பூஜை செய்தார்கள். இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன உடனே அஞ்சு விளக்கு பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா, நான் அஞ்சு விளக்கு பூஜை செய்கிறேன், இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளில கொண்டு வந்துருங்க நீங்கள். பாஸே ஹெல்ப் பண்ணுறார் அத்தனையும். பிரமாதமாக முடிஞ்சதுன்னா அற்புதமாக முடிந்தது. அப்புறம் ஆஃபீஸில் அந்த ஆனுவல் ரிவ்யூ அதில் வரணுமா பேர், அங்கேயும் ஒரு டென்ஷன். ஏன்னா இவங்க சில விஷயம்லாம் இவங்க செய்யாமல் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. மீண்டும் ஐந்து விளக்கு பூஜை. சகோதரி, பாபா எனக்கு இது முடிச்சு கொடுங்க பாபா. அற்புதமாக முடித்து கொடுக்கிறார் பாபா. இந்த ஐந்து விளக்கு பூஜை அந்த அற்புதத்தை செய்யும். நம்ம எந்த டென்ஷனில் இருந்தாலும் எந்த இக்கட்டில் இருந்தாலும் ஐந்து விளக்கு பூஜை செய்தோம்னா நமக்கு பலன்கள் பிரமாதமாக தேடி வரும். அதுதான் சகோதரி ஸ்ரேயாவுக்கு தேடி வந்தது. இந்த இரண்டு விஷயங்களையும் தேடி வந்த பாபா சகோதரி இன்னொரு கோரிக்கை நம்மளை வைக்க சொல்லியிருக்காங்க. தாயாரின் உடல்நிலைக்காக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்கன்னாங்க. நிச்சயமாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். சகோதரியின் தாயாரின் உடல்நிலைக்காக நம்ம அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். இந்த அற்புதம் நிகழப்போகுதுன்றதுக்காக தான் அடுத்த அற்புதத்தை நம்மள்ட்ட சொல்ல வச்சிருக்கார். நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு பிரமாதப்படுத்தியிருக்காங்க ரெண்டு பேரும். யார் அந்த இருவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பாபாவும் நம்முடைய மகா பெரியவரும். இரு மகான்களும் சேர்ந்து அற்புத மழையை பொழிந்திருக்கிறார்கள். சகோதரியின் தாயார் இந்தியாவில் இருக்காங்க. அம்மாவுக்கு லங்கில் கேன்சர், படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. எந்த எந்த அசைவும் இல்லை, எதுவும் இல்லை. டாக்டர்ஸ் ஹோப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கஷ்டம்தாங்க. நாங்கள் ஒரு டெஸ்ட்டு எடுத்திருக்கோம், அதோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். அந்த ரிசல்ட்டு பாசிட்டிவ்னு வந்ததுன்னா ஒரு மெடிசன் கொடுக்கலாம். அந்த மெடிசன் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமையும் போகலாம், இவ்வளவும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. சகோதரி அவங்க இளைய சகோதரி அனுப்புகிறாங்க, அம்மாவை பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு. இளைய சகோதரி பார்த்துட்டு கொடுத்த ரிப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காக்கா, அம்மா படைக்கிறது கஷ்டங்கிற மாதிரி தான் என்னுடைய ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா படுத்த படுக்கை ஆகிட்டாங்க, டாக்டர் சோப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு உடனே கிளம்பி வந்துட்டாங்க இந்தியாவுக்கு. வந்தவர்கள் கோபுரம் டிவி பார்த்துக்கிட்டே வராங்க. கோபுரம் டிவிலேருந்து ரெண்டு ஸ்லோகம் சகோதரி கிடைக்குது. ஒரு ஸ்லோகம் நம்ம எல்லாம் தினமும் சொல்லி கொண்டிருக்கும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். இன்னொரு ஸ்லோகம் மகா பெரியவா அருளிய அஸ்மின் பராத்மன், நாராயணியத்தில் எட்டாவது தசகத்தில் பதிமூணாவது ஸ்லோகம். இந்த இரண்டு ஸ்லோகங்களும் அற்புதங்களை நிகழ்த்தும். நான் உங்களை டெஸ்ட் பண்ணிலாம் பார்க்க சொல்லலை, நம்பிக்கையோடு ஜபம் செய்யுங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். சகோதரி நம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஃப்ளைட்டில் ஏறினதுலேன்னு சொல்லிகிட்டே வரேன். நான் நான் இந்தியா வந்துட்டேன், அம்மாவை பார்த்துட்டேன். எனக்கு கண்களில் கண்ணீர். எனக்கு எங்கள் அம்மாவை பார்த்த உடனே நேர டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர் இப்போ என்ன பண்ணலாம்? அம்மா எங்களுக்கு ஹோப்பே இல்லை, எங்களுக்கு அவங்க எந்திரிச்சு நிற்பாங்க நடப்பாங்கன்னா எங்களுக்கு ஹோப் இல்லை, இறைவன் தான் அவங்கள காப்பாற்றணும். நாங்கள் ஒரு டெஸ்ட் எடுத்திருக்கோம், அந்த ரிசல்ட் பாசிட்டிவ் வந்ததுன்னு இந்த மருந்து கொடுக்கலாம். அப்போ அந்த மருந்தை கொடுங்க டாக்டர். அந்த மருந்து கொடுத்தால் சரியாகலாம், சரியாகாமல் போகலான்னு நீங்கள் சொல்கிறீங்க, இப்பயே கொடுத்துருங்களேன் அந்த மருந்தை அப்படின்னாங்க. டாக்டர்ஸ் அப்படி பார்த்தாங்க, என்னம்மா சொல்கிறீங்க? இல்லை கொடுங்க, எனக்கு நம்பிக்கை, பூர்ண நம்பிக்கை இருக்குது, எங்கள் அம்மா ஏஞ்சி உட்காருவாங்கன்ட்டு இருக்கு. டாக்டர்ஸ் சொன்னாங்க, கடவுள் மீது பாரத்தை போட்டு இந்த செயலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுக்கிறார்கள். சகோதரி தொடர்ந்து ஜபம், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், நாராயணியம் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரெண்டு மகான்களும் பக்கத்தில் நிற்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குண்ணா. இந்த பக்கம் பாபா, இந்த பக்கம் மகா பெரியவா, ரெண்டு பேரும் என்கிட்டயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு நடந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன், அந்த மகான்கள் செய்த அற்புதம் உங்களுக்கு புரியும்னாங்க சகோதரி. சொல்லுங்கள் சகோதரி, என்ன இன்றைக்கி எங்கள் அம்மா வாக்கர் வச்சுட்டு நடந்துட்டுருக்காங்கண்ணா, எழுப்பி உட்கார வச்சுட்டாங்கண்ணா ரெண்டு பேரும். நான் அதை நான் வாக்கராகவே பார்க்கறது இல்லைண்ணா. அந்த வாக்கருக்கு நாலு காலு, ரெண்டு லெக்கு வந்து பாபானா, ரெண்டு லெக்கு மகா பெரியவாண்ணா. எங்கள் அம்மாவை தாங்கி பிடித்து நடத்தி கூட்டி கொண்டு செல்லும் அற்புத மகான்கள்ண்ணா. இன்றைக்கி அம்மா எழுந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா அதற்கு காரணம் இந்த இரண்டு மகான்கள் தான். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க, நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கு எது ஜெயித்தது அப்படின்னு கேட்டால் சகோதரியின் நம்பிக்கை ஜெயித்தது, மகான்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்தது. மகான்களில் பேதம் பார்க்கக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த எபிசோடு இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி சொன்ன செக்மெண்ட்டில் அந்த சகோதரி ஸ்ரேயா சகோதரிக்கு இதில் ஒரு பதில் கிடைத்தது. சகோதரியும் இந்த இரண்டு மகான்களின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டும். இவங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லோரும் பிடித்து கொள்ள வேண்டும் இந்த இரண்டு மகான்களின் பாதங்களை. யாரெல்லாம் ரோகங்களால் அவதிப்படுகிறீர்களோ இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் விடாமல் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் ரெண்டையுமே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
அற்புதங்களை நிகழ்த்துவார்கள் ரெண்டு பேரும். நான்கு அற்புதங்கள் பார்த்தோம், பிரமாதப்படுத்தியிருக்காங்க நாலு அற்புதமும். ரத்னா கனகவேல் சகோதரிக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை இல்லை, என் மகனுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க பாபா, அவர் நல்லது தான் செய்வார்னு சகோதரிக்கு தெரியும். அவன் கேட்டதை கொடுப்பார்னு சகோதரிக்கு தெரியும். அது நடந்தது. தம்பிக்கு மெடிக்கல் சீட் கிடச்சிது. அடுத்து கவிதா சகோதரி நம்பிக்கையோட ஸ்லோகங்கள் சொல்கிறாங்க, கணவருக்கு வேலை கிடைத்தது. அடுத்து ஸ்ரேயா சகோதரிக்கு மிகப்பெரிய டென்ஷன் ஆஃபீஸில் ஐந்து விளக்கு பூஜை வந்து அந்த டென்ஷன்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுத்தது. தாயாரின் உடல்நிலையும் காப்பாற்றி கொடுக்கும், நிச்சயம் நடக்கும். அந்த இரு மகான்களும் செய்வார்கள் அந்த வேலையை. அடுத்து பிரியா சகோதரிக்கு அந்த இரு மகான்களும் சேர்ந்து அற்புத மழை பொழிந்தார்கள். அம்மாவை எழுந்து நிற்க வச்சுட்டாங்க. அதுதான் பாபா, அதுதான் பெரியவா. நம்பணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அதான் சீக்கிரட்டுங்க. நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். வேறு மார்க்கமோ வேறு பாதையோ வேறு வழிகளோ நமக்கு தேவையே இல்லை. பாபா காட்டும் பாதையில் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு சூப்பராக கூட்டிகிட்டு போவார் வெற்றி பாதையில். அதுதான் பாபா. நமக்கு அற்புதங்களை செய்வதற்காகத்தான் நமக்காக காத்திருக்கிறார். அடுத்த அற்புதம் பாருங்கள். ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு டாக்டர்ஸ் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. அங்கும் இரு மகான்கள் அற்புத மழையை பொழிந்தார்கள். பாண்டிச்சேரி அன்னையும் பாபாவும் அந்த சகோதரியை காப்பாற்றி உட்கார வச்சுட்டாங்க. உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க. அந்த அற்புதம் தான் அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றும் நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்கள் பிரார்த்தனையை பாபாவிடம் சமர்ப்பியுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.